வணக்கங்க. இப்போ இந்த சேனலில் என்னுடைய முதல் லாங் வீடியோ தான், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து காலையிலே பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. அனுப்பி விட்டோன்னே வீடு இப்படி தாங்க தலைகீழ கிடக்கும். வீடு கிச்சன்லேருந்து பெட்ரூம்லேருந்து எல்லாமே அப்படி அப்படியே கிடக்கும். ஏன்னா காலையில் அவங்களுக்கு டைமுக்கு அனுப்பிவிடணும்னு சொல்லிட்டு லஞ்சு அப்புறம் டிஃபனு எல்லாமே பண்ணி அவங்கள ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டு, எல்லாம் சின்ன சின்ன பசங்கங்கிறதுனால அவங்க தானாக எதுவும் பண்ணிக்க மாட்டாங்க. ட்ரெஸ் அயன் பண்ணி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே பண்ணி தலைவாரி அமுச்சு விட்டுட்டு இப்போ தான் வீட்டில் அடுத்த வேலையை ஸ்டார்ட் ஆகும். காலையில் எதுவும் நார்மலாக ஏதோ வெரைட்டி ரைஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் மதியத்துக்கு வந்து குழம்பு பொரியல் இதை மாதிரி ஏதாவது பண்ணணும். இப்படியே தாங்க வேலை போகும். இப்போ வந்துட்டு இப்போ நிறைய சேனல் வந்து பார்ப்போம். கிச்சனில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து ஆர்கனைசரே அவ்வளோ வச்சுருப்பாங்க. பட் எனக்கு அது மாதிரிலாம் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கி அது மாதிரிலாம் வைக்கணும்லாம் தோணாது. இருக்கிற இடத்துல எல்லாம் கச்சாமுச்சான்னு தான் வச்சுருப்பேன். என்ன பண்ணுறது, பார்க்கும்போது ஒரு மாதிரி தான் இருக்கும். அதை சரி பண்ணி சரி பண்ணி வச்சாலும் அடுத்தடுத்து அதை எல்லாம் வந்து பசங்க வந்து எடுப்பாங்க, அவங்க எடுப்பாங்க, எல்லாம் மாற்றி மாற்றி வச்சுடுவாங்க. ஆனால் நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது ஆசையாக தாங்க இருக்கும், நிறைய ஐட்டம்ஸ் வாங்கி கிச்சன் ஃபுல்லாக டெக்கரேட்டிவாக வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதை வந்து மெயின்டைன் பண்ணவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது வந்து அப்படியே பழகிடுச்சு, அப்படியே இருந்துட்டு இருக்கிறதுலே வச்சு அப்படியே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி. இப்போ வந்து நிறைய பேர் வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும் சாதிக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும் தான். அது வந்து அப்பா அம்மா வந்து ஃபஸ்ட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம பொண்ணுங்க வந்து எதாவது பண்ணணும், நல்லா படிக்க வச்சுருவாங்க செலவு பண்ணி கூட. ஆனால் ஒன்றுங்க, கிராமத்துலேருந்து படிக்கிறதுக்கும் சிட்டிலேருந்து படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து இருக்குது. அது என்னோடய பர்சனலாக நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டது. ஏன்னா நம்ம அங்கே வந்து படிப்போம், மார்க் எடுப்போம், எல்லாம் எடுப்போம். ஆனால் நமக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் வந்துட்டு அவ்வளோவா இருக்காது மற்றவங்கள்ட்ட பேசுகிறதுக்கும் இது பண்ணுறதுக்கும். ஏன்னா என்ன தான் படிச்சிருந்தாலும் இங்கே வந்து ஒரு சிட்டியில் வந்துட்டு இருக்கும்போது அக்கம் பக்கத்தில் பழகிறதுக்கே கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயமாகவே இருக்குங்க. ஏன்னா நம்ம பேசுகிறத வச்சு இது பண்ணுவாங்க. முதல்ல நம்மளோட அப்பீரியன்ஸ் வச்சு பார்ப்பாங்க. நம்மள்ட்ட கூட பழகிறதுக்கு கூட நிறைய பேர் யோசிப்பாங்க. நம்ம நல்லா இருக்கணும், நீட்டாக இருக்கணும், நல்லா பேசணும், அந்த மாதிரி இருந்தால் தான். ஏன்னா இப்போ ஸ்கூல் பசங்களை வந்துட்டு பிக்கப் பண்ண போகும்போது எவ்வளோ பேரண்ட்டை பார்க்குறோம், எல்லாம் வந்து செலக்டிவாக தான் சில பேர் பேசுவாங்க. நம்ம நல்லா அழகாக இருந்தால் நல்லா பேசுவாங்க. படிச்சிருக்கிறத வெளில காட்டணும், அப்புறம் வேலைக்கு போகணும், இது மாதிரிலாம் நிறைய இருக்கும். நாம் என்ன பண்ணுறது, வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு அறக்க பறக்க ஓடுவோம், இது மாதிரி இருக்கும். அது மாதிரிலாம் கண்டிப்பாக யாருக்காச்சும் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ வந்துட்டு கண்டிப்பாக வீட்டில் வந்து பெண்கள் வந்து ஏதோ ஒன்று சாதிக்கணும்னா கண்டிப்பாக ஹஸ்பண்டோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா நம்ம செய்கிறது முதல்ல நல்லா இருக்குது, நீங்கள் பண்ணுறது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காச்சும் இருக்கணும்ல. நம்ம பண்ணுற டீமோட்டிவேட் பண்ணாமல் மோட்டிவேட் பண்ணால் கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் சாதிக்கணும். இப்போ நிறைய யூடியூப் சேனல் எடுத்து பாருங்கள், ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிறவங்க போடுற சேனல்ஸ் தான் இப்போ வந்து நிறைய சக்ஸஸாக இருக்கும். என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அந்த கேமரா எடுத்து போடுவாங்க, எடிட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாம் சாதாரணமாக ஆரம்பித்த சேனல்ஸாக தான் இருக்கும். ஆனால் சப்போர்ட் பண்ணுறதுக்கு வீட்டில் ஆட்கள் இருப்பாங்க. இப்போ நான்லாம் 2 வருஷம் யோசித்து யோசித்து இந்த சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது எப்படி போகும்னு எனக்கு தெரியாது, இதை வச்சு எத்தனை பேர் கேலி கிண்டல் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் சரி நம்மளும் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணி போட்டிருக்கேன். இனிமேல் போக போக தான் பார்க்க முடியும் எப்படி இருக்குது என்ன தெரியல. என்னோடய வாய்ஸ் கூட சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் என்ன இப்படி வந்துட்டு இதெல்லாம் போடுறாங்க அப்படின்னு கூட நிறைய பேர் யோசிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒன்று நம்ம பண்ணணுங்க. எந்தோ எல்லாருக்குமே ஏதோ ஒரு திறமை கண்டிப்பாக இருக்கும். சமைக்க தெரியும், பாட தெரியும், டான்ஸ் பண்ணுவாங்க, வீட்டிலலாம் நீட்டாக வச்சுப்பாங்க, ஏதோ ஒன்று இருக்கும். கண்டிப்பாக அதே மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணி எல்லார் கையிலையுமே இப்போ வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்க தான் செய்யுது. எல்லாருமே நார்மலாகவே அதை வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம். நம்ம காலையில் ஒரு 11 மணி வரைக்கும் வீட்டு வேலைலாம் செய்வோம். அதுக்கப்புறம் ஒரு 3 மணி பசங்க வர வரைக்கும் நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம். அந்த டைமில் நம்ம ஏதோ ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணுற ஆப்ஷன்லாம் அவ்வளோ இருக்குது. யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே போதும், அவ்வளோ இருக்குது. அதை கற்றுக்கிட்டு நம்ம கண்டிப்பாக போடலாம். ஏன்னா யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பிடிக்கும், அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பெருசாக காமெடி பண்ணணும், டான்ஸ் பண்ணணும், ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவங்கெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அவங்களாம் சேனலில் வந்து வீடியோ போட முடியும் அப்படின்னு நினைக்காம நமக்கு தெரிஞ்சதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து போடலாம். அது வந்து ஒரு சில பேர் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய பேட் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க தான், கேலி கிண்டல்லாம் பண்ணுவாங்க தான். இப்போ நம்ம வீட்டிலையே வந்து சில ஒருத்தருக்கு நம்ம செய்கிறது பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. அதெல்லாம் நம்ம வந்து பெருசாக எடுத்துக்காமல் நம்ம ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே போனோன்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு நாள் நம்மளும் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி நிறைய பேரோட இதுவும் நம்ம பார்த்துருக்கேன். ஆரம்பத்தில் எல்லாருமே அவமானங்களை சந்திச்சுட்டு தான் அவங்க அப்புறம் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக என்ன மாதிரி எத்தனை பேர் யோசித்து யோசித்து இதெல்லாம் பண்ணலாமா வேணாமான்னு இருக்கிறீங்களோ கண்டிப்பாக பண்ணுங்கள். ஒரு நாள் நம்மளும் ஆனால் என்ன ஒன்று முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறோம், அதுக்கப்புறம் ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போடாமல் விடுறது, அதுக்கப்புறம் போடணும், அப்படி இல்லாமல் தொடர்ச்சியாக நம்ம வந்து அந்த வீடியோஸ்லாம் போடலாம். போட்டு ஏதோ நம்ம வீட்டில் பண்ணுவோம்ல, அது வந்து ஆனால் எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுத்துக்கிட்டும் இருக்க முடியாது. எல்லாம் கேட்பாங்க, எப்போ பார்த்தாலும் போகணும் கேமரா வீடியோ எடுக்க, எங்கே போனாலும் வீடியோ எடுக்கிற, எங்கே பார்த்தாலும் இது பண்ணுற அப்படின்னு சொல்லி நம்ம வீட்லேயே டீமோட்டிவேட் கண்டிப்பாக பண்ணுவாங்க தான். அதையும் தாண்டி நம்மளுடைய திறமையை ஃபஸ்ட்டு அவங்களுக்கு புரிய வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் அவங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சேர்ந்தே சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்மளால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும்.
இந்த காலகட்டத்தில் வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து பெரிய வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான் அந்த யூடியூப் சேனல்ஸு. ஏன்னா எவ்வளோ பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆனால் நம்ம போடுறது வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து போடணும்னு சொல்லிட்டு போட வேணாம். நமக்கு தெரிஞ்சதை போடலாம். அது கண்டிப்பாக யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு அது பிடிக்க தான் செய்யும். கண்டிப்பாக நீங்களும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும். எனக்கு தெரியல, சரி ஏதோ ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போட்டுட்ருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அடுத்தவங்க சொல்கிறத நம்ம எதுவுமே காது கொடுத்து கேட்காம, ஏன்னா வாழ்ந்தாலும் இந்த உலகம் வந்து நம்மள வந்து தூற்றும், வீழ்ந்தாலும் ஏசும். ஏன்னா அது ஏன்னா நம்ம நல்லா இருந்தாலும் என்னடா இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. கெட்டு போனாலும் இப்படி ஆயிட்டாங்களே இப்படி ஆயிட்டாங்களேன்னு சொல்லுவாங்க. அதனால வந்துட்டு எப்பொழுதுமே நம்ம மற்றவங்க பேச்சுக்கு வந்து இது கொடுக்காம நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம செய்கிறது முதல்ல நம்ம சரியான்னு நமக்கே தெரியணும். நம்ம செய்கிறது எல்லாம் சரின்னுட்டும் நம்ம பண்ணிடக்கூடாது. நம்ம வந்து மனசாட்சிப்படி அடுத்தவங்களுக்கு எந்த கெடுதலும் நினைக்காம நம்ம ஒரு காரியம் செய்கிறோன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து கடவுளும் துணை இருப்பாங்க, மக்களும் நமக்கு துணை செய்வாங்க, உதவி செய்வாங்க. அதில் மட்டும் என்றைக்குமே நம்பிக்கையாக இருக்கணும். என்றைக்குமே நம்ம பாவம் புண்ணியத்துக்கு வந்துட்டு பயந்துட்டு வாழும்போது நம்ம எந்த தப்புமே நம்ம செய்ய மாட்டோம். நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம அதை தான் சொல்லிக் கொடுக்கணும். வந்து இப்போ ஒருத்தவங்க இப்போ ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம ஏதாவது யாரோ ஒருத்தவங்க ஹர்ட் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவாங்க. அதை வந்து நீ ரியாக்ட் பண்ணக்கூடாது, திருப்பி அடிக்கக்கூடாது, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது, யாரை பற்றி பொய் சொல்லக்கூடாது, மிஸ்ஸுகிட்ட போயிட்டு எதுவும் மாட்டி விடக்கூடாது. இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லிக் கொடுத்து அனுப்பணும். ஏன்னா இப்போ காலம் வந்து இப்போ எப்படியோ மாறி போச்சு. இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து கெட்டது அது இது எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்குது. அதனால் பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது நம்ம சொல்லிக் கொடுத்து தான் அனுப்பணும். அவங்க இஷ்டத்துக்கு நம்ம விடக்கூடாது. Thank you.